கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சத்தியத்தை கேட்கப் போகிற உங்கள் யாவரையும் இந்த சத்தியத்தின்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மை ஆசீர்வதிப்பதற்கு தேவன் பொதுவாக பெரும்பாலும் செய்கிற 3 காரியங்களை குறித்து இந்த நாள் நாம தியானிக்க போகிறோம். ஒரு மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்பினா, ஒரு மனிதனை கர்த்தர் உயர்த்த விரும்பினா, ஒரு மனிதனை கர்த்தர் மேன்மைப்படுத்த விரும்பினா, ஒரு மனிதனை கர்த்தர் செழிப்பாக மாற்ற விரும்பினா, கர்த்தர் செய்கிற ஒரு 3 காரியங்களை குறித்து இந்த நாள் தியானத்துல நம்ம பார்க்க போகிறோம். வேத வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவர் என்பதை அறிந்து கொள்ளலாம். அதே சமயத்துல வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவர் மாத்திரமல்ல, நம்மை உயர்த்தவும் செய்கிறார் என்று. அதை வேத வசனத்தினுடைய ஆதாரத்தின்படி நாம இப்பொழுது பார்ப்போம். முதலாவது காரியமாக, ஒரு மனுஷனை கர்த்தர் உயர்த்த விரும்பினா அவனுக்கு என்ன செய்வார் அப்படி என்றால், சங்கீதம் 32:8 எழுதப்பட்டிருக்கிறது. 32வது சங்கீதம் 8ஆம் வசனத்துல ஆண்டவர் ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு மனுஷனை உயர்த்த விரும்பினா, ஆண்டவர் உங்களை உயர்த்த விரும்பினா, ஆண்டவர் செய்கிற முதலாவது காரியம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை குறித்த ஆலோசனையை கொடுக்கிறார். அத ஐடியா அப்படின்னு நம்ம சொல்லலாம், அல்லது ஒரு பிளான், ஒரு திட்டம் என்று சொல்லலாம். நீங்க இப்ப இருக்கிற நிலைமையிலிருந்து அடுத்த லெவலுக்கு முன்னேறி செல்வதற்கு, இப்ப இருக்கிற நிலைமையிலிருந்து நீங்கள் உயர்த்தப்படுவதற்கு, உங்க வாழ்க்கையில ஒரு பெருக்கம் உண்டாயிருப்பதற்கு, பல வருடங்களாக ஒரே பொசிஷன்ல ஒரே நிலைமையில இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் நம்ம இருக்கும் பொழுது, கர்த்தருக்கு கீழ்ப்படிய நம்ம மனதாய் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை நம்ம கேட்கும் பொழுது, கர்த்தரிடத்துல மாத்திரம் உயர்வை எதிர்பார்க்கும் பொழுது, காரணம் கனமும் மகிமையும் ஐஸ்வர்யமும் கர்த்தராலே வருகிறது. கர்த்தர் என்னை உயர்த்துவார் என்று கர்த்தருக்காக காத்திருந்தீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை உயர்த்தப் போவது நிச்சயம். அதை எப்படி செய்வார்? முதலாவது ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார், ஒரு ஐடியாவை கொடுக்கிறாருங்க, ஒரு திட்டத்தை கொடுக்கிறார். இந்த வேதவசனம் அதைத்தான் வாக்கு பண்ணுகிறது. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அந்த ஆலோசனையில நாம நடக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்கிற எக்ஸாக்டான காரியத்தை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தும் பொழுது, அந்த ஆலோசனையை நாம செயல்படுத்தும் பொழுது, அந்த ஆலோசனைக்கு நாம கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம உயர்வடைகிறோம், நம்முடைய வாழ்க்கையில நம்ம மேன்மைப்படுகிறோம், நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு பெருக்கம் அடைகிறோம்.
அதனால அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிறீர்களா? ஆண்டவர் உயர்த்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு வேலையில ஒரு உயர்வு, வியாபாரத்துல தொழிலில ஒரு உயர்வு, ஊழியத்துல ஒரு உயர்வு வேண்டும் என்று, படிப்புல ஒரு உயர்வு வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அதை அவர் செய்கிற விதத்தை, அந்த உயர்வை எப்படி கொண்டு வருகிறார், உங்களை எப்படி உயர்த்துகிறார் என்பதை தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்த்து வருகிறோம். எப்படி செய்ய போகிற? முதலாவது அவர் உங்களுக்கு ஒரு ஐடியாவை கொடுப்பார். நன்றாய் கவனிங்க. ஆண்டவர் உங்களை உயர்த்த விரும்பினா உங்களுக்கு ஒரு நியூ ஐடியா, ஒரு நியூ பிளான், ஒரு திட்டத்தை உங்களுக்கு கொடுப்பார், ஒரு ஆலோசனை கொடுப்பார். அந்த ஆலோசனை தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகுது. அதனால கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கர்த்தருக்காக காத்திருக்கிற உங்களுக்கு நிச்சயமாய் ஆண்டவர் ஒரு ஆலோசனையை கொடுத்து உயர்த்துவார். யோசேப்புக்கு ஒரு சின்ன வெளிப்பாடு கொடுத்தார். சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது ஒரு வெளிப்பாடு கொடுத்தார். அந்த வெளிப்பாடு தான் ராஜ சமூகத்துல யோசேப்பை கொண்டு போய் நிறுத்தினது. தானியேலுக்கு கர்த்தர் ஒரு வெளிப்பாடு கொடுத்தார். அந்த வெளிப்பாடு ஒரு தேசத்துல அடிமையா இருந்த தானியேலை அந்த தேசத்தினுடைய பிரதானியாய், மந்திரியாய் மாற்றினது. யோசேப்பு கைதியா இருந்தார். கைதியா இருந்த யோசேப்பு அந்த தேசத்தினுடைய பிரதம மந்திரியாய் மாறினார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் உயர்த்த வேண்டும் என்று விரும்பினா உங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு ஆலோசனை கொடுப்பார். கவனத்தோடு காத்திருக்க. எந்த நேரத்தில் வரலாங்க. பிரசங்கத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆலோசனை வரலாம். நீங்க வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆலோசனை வரலாம். ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆலோசனை வரலாம். அல்லது வேத வசனங்களை அறிக்கை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆலோசனை வரலாம். கர்த்தரை துதித்து பாடி கொண்டிருக்கும் பொழுது ஆலோசனை வரலாம். நிச்சயமா அந்த ஆலோசனை நேரடியாக உங்களை நோக்கி வரும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. யாரோ ஒருவர் சொல்லி அல்ல, உங்களுடைய இருதயத்திலே அது தோன்றும். உங்களுடைய இருதயத்திலே அது தோன்றும். இரண்டாவது காரியமாக, ஆண்டவர் ஒரு மனிதனை உயர்த்த விரும்பினா, உங்களை உயர்த்த விரும்பினா, ஆண்டவர் செய்கிற இரண்டாவது காரியம் என்னவென்றால், உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு மனிதனை உயர்த்த விரும்பினா ஒரு ஆலோசனையை, ஒரு திட்டத்தை, ஒரு ஐடியாவை, ஒரு வெளிப்பாடை கொடுக்கிறார் என்பதை பார்த்தோம். இரண்டாவதாக ஆண்டவர் செய்கிற காரியம், ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான அல்லது உயர்வை, மேன்மையை, ஆசீர்வாதத்தை, பெருக்கத்தை அடைவதற்கான, முன்னேற்றத்தை அடைவதற்கான பலனை உங்களுக்கு கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, 3 காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில பெரும்பாலும் செய்கிறோம். ஒருவேளை நாம வேலை செய்து வருமானத்தை யாரிடத்திலிருந்தாவது கம்பெனிலேயோ இல்ல தனி மனிதனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற நபராக இருக்கலாம். சம்பளத்துக்கு வேலை செய்கிற நபராக இருக்கலாம். அல்லது ஒரு வியாபாரம் அல்லது தொழில் செய்து சம்பளம் கொடுக்கிற நபராய் இருக்கலாம். அல்லது மூன்றாவதாக கர்த்தருக்கு ஊழியம் செய்து கர்த்தரிடத்துல ஆசீர்வாதங்களை, பொருளாதார நன்மைகளை பெறுகிறவர்களா இருக்கலாம். ஒரு இடத்துல வேலை செய்தா ஒரு மனிதன் நமக்கு, ஒரு கம்பெனியினுடைய ஓனர் நமக்கு எஜமானா இருப்பார். நாமே பிசினஸ் அல்லது ஒரு தொழில் வியாபாரம் செய்தா நாம அந்த கம்பெனியுடைய முதலாளியா, எஜமானா இருக்கிறோம். ஆனா ஊழியம் செய்யும் பொழுது கர்த்தரே நமக்கு எஜமானா இருக்கிறார். நீங்க எந்த காரியம் செய்தாலும் சரி, எதுவுமே தவறில்லை. இந்த 3 காரியத்துல எந்த காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு அனுமதிக்கிறாரோ அந்த காரியத்தை நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. சிலருக்கு இந்த 3ல 2 காரியம், சிலர் பிசினஸ் செஞ்சுட்டு ஊழியம் செய்யறாங்க, சிலர் வேலை செஞ்சுட்டு ஊழியம் செய்யறாங்க. எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்க என்ன காரியத்தை செய்யறீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் செழிப்பை தர முடியும். அந்த காரியத்துல கர்த்தர் பெருக்கத்தை கொடுக்க முடியும். அந்த காரியத்துல கர்த்தர் ஒரு புது வழியை திறந்து உங்களை உயர்த்த முடியும், உங்களை மேன்மைப்படுத்த முடியும். அதற்கு ஆண்டவர் செய்கிற காரியம், முதலாவது ஆலோசனை கொடுக்கிறார். இரண்டாவதாக அந்த ஆலோசனையை நிறைவேற்ற, அந்த ஆலோசனையை செயல்படுத்த, அந்த ஆலோசனைக்கு கீழ்ப்படிய கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுக்கிறார். ஒருவேளை நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஆண்டவர் அதாவது நீங்க ஒருவேளை நீங்க ஒரு கம்பெனில பல வருஷமா வேலை செய்து கொண்டிருக்கீங்க வைத்துக் கொள்வோமே. ஒரு கம்பெனில பல வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஒரு சொந்தமா தொழில் தொடங்க ஆண்டவர் ஒரு ஐடியாவை நேரடியா உங்க இருதயத்துல, கர்த்தரே நேரடியா உங்க இருதயத்துல அந்த வெளிப்பாடை கொடுக்கிறார் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்களேன். வெறும் ஐடியா தான் நமக்கு கிடைச்சிருக்கு, இதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஐடியாவை கொடுத்த தெய்வம் அதை நிறைவேற்ற பலனை கொடுக்கிறார். அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த திட்டத்தை, அந்த பிளானை, அந்த ஐடியாவை நிறைவேற்ற, அந்த பிசினஸ் பிளானை நிறைவேற்ற நிச்சயமாய் அதற்குரிய பணத்தை கொடுப்பார். நிச்சயமா உங்களோடு சேர்ந்து வேலை செய்ய ஆட்களை கொடுப்பார். நிச்சயமா உங்களுக்கு தேவையான ஒரு இடத்தை கொடுப்பார். நிச்சயமா உங்களுக்கு தேவையான ஒரு பில்டிங்கை கொடுப்பார். நிச்சயமா உங்களுக்கு தேவையான வாகனங்களை கொடுப்பார். நிச்சயமா உங்களுக்கு தேவையான அந்த பிசினஸ் செஞ்சு முடிக்கிறதுக்கு தேவையான ஞானத்தை, பலத்தை, அறிவை, புத்தியை கொடுப்பார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு ஆலோசனையை கொடுத்தா இதை நன்றாய் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. மனுஷனிடத்துல போய் நிற்காதீங்க. ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனையாக வெளிப்படுத்தினால் அந்த ஆலோசனை நிறைவேற்ற பலத்தையும் கர்த்தரே நிச்சயமாய் தருவார். என் வாழ்க்கையில நான் அனுபவித்ததை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால தைரியத்தோடு சொல்றேன், ஒரு காரியத்தை கர்த்தர் தான் வெளிப்படுத்துறாரா, ஒரு புது காரியத்தை, ஒரு புது திட்டத்தை, ஒரு புது ஐடியா, ஒரு பிசினஸ் பிளான், அல்லது ஒரு புது இடத்துல வேலை, அல்லது ஒரு ஊழியத்துல பெருக்கம், எந்த காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துறாரோ, இதை புதுசா ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு வெளிப்படுத்துறாரா, அதை செஞ்சா ஒரு பெருக்கத்தை அடைவோம்னு உறுதிப்படுத்துறாரா, அதை செய்து முடிக்க தேவையான பலத்தை, சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக்கி கொடுப்பார். உங்களுக்கு ஆட்கள் தேவைப்பட்டா ஆட்களை கொடுப்பார். பணம் தேவைப்பட்டா கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை நிறைவேற்ற பணம் தேவைப்பட்டா பணத்தை கர்த்தரே கொடுப்பார். கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை நிறைவேற்ற ஒரு இடமோ பில்டிங்கோ தேவைப்பட்டா அல்லது வாகனங்கள் தேவைப்பட்டா நிச்சயமா அதற்குரிய வழிகளை திறந்து கொடுப்பார். அதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற விதம், ஆசீர்வதிக்கிற வழி, இரண்டாவது வழி என்ன தெரியுங்களா? முதல்ல ஆலோசனை கொடுக்கிறார், இரண்டாவது அந்த ஆலோசனையை செயல்படுத்த பலத்தை கொடுக்கிறார். மூன்றாவது காரியமாக நீதிமொழிகள் புஸ்தகம் 3வது அதிகாரத்துல 13வது வசனத்திலிருந்து 16வது வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தால் ஒரு காரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 13வது வசனம் இப்படி ஆரம்பிக்கும்: ஞானத்தை சம்பாதித்துக் கொள், புத்தியையும் சம்பாதித்துக் கொள் என்று. இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தினுடைய தீம், கருப்பொருளே ஞானம்தான் இல்லைங்களா? ஞானத்தை பற்றி தான் அந்த நீதிமொழிகள் புஸ்தகம் பேசுகிறது. இந்த 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அப்ப கர்த்தர் நமக்கு கொடுக்கிற மூன்றாவது காரியம், கர்த்தர் நமக்கு செய்கிற மூன்றாவது காரியம் என்ன தெரியுங்களா? ஒரு மனிதனை, உங்களை கர்த்தர் உயர்த்த வேண்டும் என்று விரும்பினா, நீங்க செய்யற வேலையில கர்த்தர் உங்களை உயர்த்த விரும்பினா, நீங்க செய்யற பிசினஸ்ல கர்த்தர் உங்களை உயர்த்த விரும்பினா, நீங்க செய்யற ஊழியத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த விரும்பினா, மூன்றாவது ஆலோசனை கொடுக்கிற தெய்வம், அதை நிறைவேற்ற செயல்படுத்த பலத்தை கொடுக்கிற தெய்வம், அதை சரியாய் செய்து முடிக்க ஞானத்தையும் கொடுப்பார். நிச்சயமா ஞானத்தை கொடுப்பார். முதலாவது ஞானம் என்றால் என்ன என்பதை பார்த்து விடுவோம். இரண்டாவது ஞானத்தை ஏன் கொடுக்கணும் என்பதையும் பார்க்கலாம். முதலாவது காரியம், ஞானம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு சரியான காரியத்தை சரியான நேரத்தில், சரியான விதத்தில், சரியான நபர்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய சக்தி. இதற்கு பேர் தாங்க ஞானம். ஆங்கிலத்தில் அப்படி சொல்லுவாங்க, doing a right thing at a right time in a right way with the right people. Doing a right thing At a right time, in a right way, with right people. சரியான ஒரு காரியத்தை நீங்க செய்யணும். அது தவறான நேரமா இருக்கக்கூடாது, சரியான நேரத்துல இருக்கணும். அதுவும் அது செய்யக்கூடிய விதம் சரியான விதமா இருக்கணும். கடைசியா சரியான நபர்களோடு சேர்ந்து செய்யணும். சரியான காரியமா இருக்கலாம் நம்ம செய்யறது, சரியான நேரத்துல ஆரம்பிச்ச காரியமா இருக்கலாம், சரியான விதத்துல கூட செய்யலாம். ஆனா நம்முடைய சேர்க்கை, நம்ம கூடுகிற நபர்கள், நம்ம சேர்ந்து செய்கிற நபர்கள், நம்மோடு கூட ஐக்கியப்படுகிற நபர்கள் தவறான நபர்களா இருந்தா மொத்த பிளானும் கெட்டு போயிடும். அவர்கள் நம்மை நஷ்டத்துக்குள்ள கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அதனால சரியான காரியத்தை சரியான நேரத்துல சரியான விதத்துல சரியான நபர்களோடு சேர்ந்து செய்து முடிக்க கர்த்தர் கொடுக்கிற சக்தி இருக்கு இல்லைங்களா, அதற்கு பேர் தாங்க ஞானம். இந்த ஞானத்தை கர்த்தர் ஒருவரை தவிர இந்த பூமியில வானத்துல எங்கேயுமே யாராலையுமே கொடுக்க முடியாது. வேதம் தெளிவாக சொல்கிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், கர்த்தர் ஞானத்தை தருகிறார் என்று மிக தெளிவாக நீதிமொழிகள் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பட் ஏன் நமக்கு ஞானம் தேவை? ஆலோசனை கொடுத்துட்டாரு, அதை நிறைவேற்ற பலத்தை கொடுத்துட்டாரு. பட் ஞானம் எதற்கு தேவை? இந்த நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 16வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அதின் வலது கையிலே, அதாவது ஞானத்தின் வலது கையில், ஞானத்தின் வலது கையில் தீர்க்காயுசும், அப்படின்னா நீடித்த ஆயுள், லாங் லைஃப். அதன் இடது கையில், அதாவது ஞானத்தின் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. இதற்காக தாங்க ஆண்டவர் ஞானத்தை கொடுக்க விரும்புகிறார். ஞானம் ஒரு மனுஷனை போல இரண்டு கைகளை உடையதா இருக்கிறது. அதனுடைய வலது கையில என்ன இருக்கா? தீர்க்காயுசு. அதனுடைய இடது கையில என்ன இருக்கா? செல்வம், ரிச்சஸ் அண்ட் ஹானர். செல்வமும் ஆசீர்வாதமும் கனமும் இருக்கு. கனம்னா மரியாதை, கௌரவம், மேன்மை என்று சொல்லலாம். அப்படியானா கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க. ஒரு மனிதனை நாம அதாவது அணைத்து கொள்ளுகிறோம், அதாவது கட்டி அணைக்கிறோம், ஹக் பண்றோம்னு வச்சுங்களேன். ரெண்டு கையும் சேர்த்து தான் நம்ம ஹக் பண்ணுவோம் இல்லைங்களா? கையை பின்னாடி மடக்கி வச்சுட்டு யாரையுமே ஹக் பண்ண முடியாது. நாம ஒரு மனுஷனை நம்ம தழுவுகிறோம், கட்டி அணைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு கையும் அவருடைய முதுகுக்கு பின்னாடி போய் அவரை அப்படியே என்ன பண்ணுவோம், ஒரு லாக் பண்றது போல ஹக் பண்ணுவோம், இறுக பிடிப்போம். அதே போல ஆண்டவர் என்ன சொல்றார்? ஞானத்தை நீ இறுக பிடித்துக்கொள், ஞானத்தை நீ தழுவிக்கொள், ஞானத்தை நீ அரவணைத்துக்கொள், ஞானத்தை நீ கட்டி அணைத்துக்கொள் என்று ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார்.
ஏன்? ஏனென்றால் ஞானத்தினுடைய வலது கையில தீர்க்காயுசு இருக்கிறது. நீடித்த நாட்கள், நீடித்த ஆயுசு இந்த ஞானத்தோடு கூட சேர்ந்து வருகிறது. அதோடு கூட ஞானத்தினுடைய இடது கையில செல்வமும் கனமும் இருக்கிறது. இப்ப கற்பனை செய்து பாருங்க, நீங்க ஞானத்தை கட்டி அணைத்தால், அரவணைத்தால், தழுவினால் ஞானம் உங்களை தழுவும். அப்படி தழுவும் போது அந்த ஞானத்தின் வலது கையில் இருக்கிற தீர்க்காயுசும் அது இடது கையில் இருக்கிற செல்வமும் கனமும் தானாகவே ஞானத்தோடு கூட சேர்ந்து நமக்கு வந்து சேரும். அதனால தான் ஞானத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். சாலமோன் தன்னுடைய ஆட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக தேவ சமூகத்துல ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் பொழுது கேட்கிறார், ஏராளமான உம்முடைய ஜனங்களை நியாயம் விசாரிக்க ஞானத்தை கொடுங்க. ஆனா ஆண்டவர் ஞானத்தை மாத்திரமல்ல, ஞானத்தோடு கூட ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அதே போல ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புறதே, உங்களுக்கு கனம் உண்டாக வேண்டும், கௌரவம் உண்டாக வேண்டும், மேன்மை உண்டாக வேண்டும், ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும், செல்வம் உண்டாக வேண்டும் என்பதற்காகத்தான். அதோடு கூட தீர்க்காயுசோடு இருக்கணும், ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஆரோக்கியமா தீர்க்காயுசோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதனால இந்த 3 காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த 3 காரியங்களை செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவ சமூகத்துல கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இந்த 3 காரியங்களையும் பெற்றுக்கொண்டு தேவ சித்தத்தின்படி ஆசீர்வதிக்கப்படுங்கள், மேன்மைப்படுங்கள், உயர்த்தப்படுங்கள். அது கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக இருக்கும். உங்களை அது சாட்சியாக மாற்றும். அதே சமயத்துல எப்படி கீழ்ப்படிய வேண்டும், எந்த காரியத்துல கர்த்தருக்கு கீழ்ப்படி வேண்டும், ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியத்தை, ஆண்டவர் செய்கிற காரியத்தை நம்ம இதுல பார்த்துட்டோம். நாம என்ன செய்தால் இதெல்லாம் நடக்கும் என்பதை அடுத்த வீடியோல பார்ப்போம். தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்துல காத்திருங்க. இந்த காரியங்களை எல்லாம் கர்த்தர் செய்வாராக. ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க நீங்க செய்கிற இந்த 3 காரியங்களை குறித்து இன்றைக்கு தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காரியங்களை எல்லாம், இந்த 3 காரியத்தையும், ஆலோசனையையும் பலத்தையும் ஞானத்தையும் உம்முடைய சமூகத்திலிருந்து உம்மிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே, நாங்கள் உயர்த்தப்பட்டு வாழ்க்கையில உயர்த்தப்பட்டு மேன்மை அடைந்து உமக்கு சாட்சிகளாய் வாழ அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு நபருக்கும் ஆண்டவர் இந்த 3 காரியங்களை கர்த்தர் அருளி வாழ்க்கையில உயர்த்துவீராக, மேன்மைப்படுவார்களாக. மனதார இயேசு கிறிஸ்து நாமத்தில் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.